அப்பா முருகா, என் புருஷன் என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில துணையா இருந்தது என் அக்கா நாச்சியார் மட்டும்தான். இப்ப கூட அவ ஏ கூட தான் இருக்கா. 47 வருஷமா அபிராமி மசாலா கம்பெனியை நடத்தி நிறைய மசாலாவை வித்துக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் நீ எங்களை சந்தோஷமா தான் வச்சிருக்க. என்னோட பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வரனா நீ தான் பார்த்து கொடுக்கணும். அது சரி அபிராமி, எதுக்காக சாமி கும்பிடும்போது என் பேரை சொன்ன? உனக்காக வேண்டிக்க வேண்டியது தானே? என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க? நான் இவ்வளோ தூரம் வளர்றதுக்கு காரணமே நீதானக்கா. நீ இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் தெருவில் பிச்சை எடுத்துட்டு இருந்திருப்பேன். இனி நான் இருக்கும்போது நீ இந்த வார்த்தை பேசாத அபிராமி. இது என்ன பேச்சு? உண்மையை தானக்கா சொல்றேன். அந்த மனுஷன் எங்களை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எங்களுக்குன்னு யாருமே இல்லைக்கா. அப்ப நீதான் எங்களுக்கு கை கொடுத்த. நான் ஆஃபீஸுக்கு போகும்போதெல்லாம் என் பிள்ளைங்களை பார்த்துட்டு அவங்கள பெரிய ஆளாக்கி விட்டுருக்க. என் பிள்ளைங்களை பெத்தது நீயா இருந்தாலும் வளர்த்தது நீதான்க்கா. அதனாலேயே என் ரெண்டாவது பொண்ணு என்கிட்ட சரியாவே பேச மாட்டா. கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு ரெண்டாவது பொண்ணு உன்கிட்ட சீக்கிரமாவே பேசுவா. நானும் என்னக்கா பண்ணேன், ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு அவங்களுக்காக தானே நான் உழைச்சேன். ஆனா அவ என் கூட நீ பேசவே மாட்டேங்கிறேன்னு கோபத்துல இருக்கா. அவ கோவம் எப்படியாச்சும் தீரணும். நீ கவலைப்படாத அபிராமி, அதுக்கு தான் நான் இருக்கேன்னு. இந்த நாச்சியார் இருக்க வரைக்கும் நீ ஏன் பயப்படுற? அதுவும் சரிதான்க்கா. சரிக்கா, நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன். சரி, நீ போயிட்டு வா. ஆண்டவனே, மணி 9 ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது? சரி, போய் எழுப்புவோம்.
ஒரு வழியா ஏஞ்சாச்சு.
என்ன வள்ளி, இவ்வளவு சீக்கிரமா ஏஞ்சிட்ட?
போங்கம்மா, எனக்கு செம்ம தூக்கம். சரி, அவங்க போயிட்டாங்களா?
எவங்க?
அதான் அவங்க, உங்க தங்கச்சி அபிராமி அம்மா.
என்ன நீ, ஆயிரம் தான் இருந்தாலும் அவதானே உன் அம்மா.
மா, யாரு சொன்னா அவங்க என் அம்மான்னு? அப்படி ஒரு நினைப்பு இருந்தா அதை குழியோட தூக்கி புதைச்சிடுங்க.
என்ன நீ?
சின்ன வயசுலயே என் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அம்மாவோட பாசத்துக்கு நான் எவ்வளவு ஏங்குனேன், அதெல்லாம் கொஞ்சமாச்சும் அவங்க புரிஞ்சாங்களா? ஒரு ஒரு வாட்டியும் நான் கிட்ட வரப்போனா பிசினஸ் பிசினஸ்ன்னு சொல்லிட்டு அதுலயே முழுகிட்டாங்க.
உங்க அம்மா யாருக்கு உழைச்சாங்க? உங்களுக்காக தானே உழைச்சாங்க.
நான் இல்லைன்னு சொல்லல, அதுல கொஞ்சம் டைம் எங்களுக்காக ஒதுக்கலையே அவங்க. சின்ன வயசுலயே நீங்க தானம்மா எங்களை வளர்த்தீங்க. என்னோட அம்மாவை விட நீங்க தாம்மா எனக்கு முக்கியம்.
நான் உன் பெரியம்மா, ஆனா என்னை இப்படி அம்மா அம்மான்னு கூப்பிடுறியே. எனக்கு ஒரு மக இருந்திருந்தா கூட அவ என்னை இப்படி தாங்கியிருக்க மாட்டான். ஆனா என் தங்கச்சியோட மக என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்டு அவளோட அம்மாவை வெறுத்து.
இப்ப எதுக்குமா கண் கலங்குறீங்க?
எல்லாம் ஒரு நாள் மாறும்னு நான் நம்பிக்கையில இருக்கேன். அது மாறினா நல்லதுதான்.
அது உண்மைதாம்மா. ஆனா என்னைக்கா இருந்தாலும் நீங்க தான் என் அம்மா, அவங்க கிடையாது.
இப்படி விடாப்புடியா இருக்காத வள்ளி. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன்னை பெத்தவ. நாள் போக்குல உனக்கு கல்யாணம் ஒண்ணு வந்தா அவதான் பாத பூஜைக்குன்னு வந்து நிக்கணும். உனக்கு அவதான் எல்லாம் செய்யணும்.
அப்படி ஒண்ணு நடந்துதான் என் கல்யாணம் நடக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லை.
வள்ளி!
ஆமாமா, எனக்கு அம்மான்ற ஸ்தானத்துல என் கல்யாணத்துல நின்னு செய்ய வேண்டியது நீங்க மட்டும்தான், அவங்க கிடையாது. அதையும் மீறி அவங்க வந்தாங்கன்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லை. கல்யாணத்தை தூக்கி போட்டுட்டு இப்படியே இருந்துருவேன்.
என்னம்மா நீ? சரி சரி, எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா. கந்தசாமி அண்ணன் சொல்லி காஃபி போட சொல்றேன்.
சரிம்மா.
இவ இப்படி விடாப்புடியா இருக்காளே. என்னம்மா அக்ஷயா, இவ்வளவு சீக்கிரமா ஏஞ்சிட்ட?
இவ்வளோ சீக்கிரமாவா? இன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டாகவே ஏஞ்சிருக்கேன். எப்போதுமே ஒரு 8 மணிக்கெல்லாம் ஏஞ்சிருவேன். ஆனால் இன்னைக்கு ஒரு 9 மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டேன்.
உனக்கு என்ன, எவ்வளோ நேரம் வேணாலும் தூங்க வேண்டியதுதானே? இப்படி காலையிலேயே ஏஞ்சி எங்க கூட வேலை பார்க்கணுமா? அதான் வீட்டில் வேலைக்காரங்கன்னா இருக்காங்களே, கந்தசாமி அண்ணன் இருக்காங்க, முனியம்மா அக்கா இருக்காங்க.
என்ன நீங்க பேசுறீங்க? இந்த வீட்டுக்கு நான் தான் மூத்த பொண்ணு. என்ன பார்த்து தான் என் தங்கச்சிங்கன்னா வளருவாங்க. அவங்களுக்கு நான் ஒரு முன் உதாரணமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வள்ளியை விட்டுறலாம், அவ பொறுப்பானவ. ஆனா ஸ்வேதா தான்.
ஆமாடா, yes yes, this is nice joke, so funny. ஸ்வேதாவை பற்றி உனக்கே தெரியும், என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுவா.
அதை சொல்லுங்க, ஸ்வேதாக்கு உங்களை கண்டாலே பிடிக்காது. ஆனா கூடிய சீக்கிரமே அவ உங்களை புரிஞ்சுப்பா. காலையிலேயே ஏஞ்சோன்னே ஸ்வேதா மனுஷங்க கண்ணில் மூடிக்கிறாரோ இல்லையோ, அந்த ஃபோனை எடுத்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி, கடவுளே, அப்படி அந்த ஃபோனில் என்னதான் இருக்குன்னு தெரில. ஃபோனுன்றது இன்னொருத்தவங்களை அழைக்கிறதுக்குன்னு உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை இப்படி தப்பான முறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கா ஸ்வேதா. இது அவளுக்கு எப்போ புரிய போதோ?
அத சொல்லு, இதெல்லாம் அவளுக்கு எப்ப புரியுமோ? சரி, நான் போய் அவளை எழுப்பிட்டு வரேன்.
வேண்டாம் பெரியம்மா, உங்களை பார்த்தாலே அவ எரிஞ்சு விழுவா.
பரவாயில்ல, அவ என்னை வெறுத்தாலும் நான் அவளை வெறுக்க மாட்டேன்.
பெரியம்மா.
ஐயோ, ஆமா ஆமா. ஸ்வேதா, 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 காஃபி போடணுமா? ஸ்வேதா? ஆமா ஆமா ஆமா. என்னம்மா கை காட்டுற? புரியல ஸ்வேதா. அஜய், நான் அப்புறமேல உனக்கு கால் பண்றேன். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? சும்மா கிட்ட வந்துட்டு ஸ்வேதா ஸ்வேதா ஸ்வேதான்னுகிட்டு. எவ்வளவு முக்கியமான கால் தெரியுமா? ச்சே, கால் கூட நிம்மதியா பேச முடியல. இப்போ எதுக்கு என் ரூமுக்கு வந்தீங்க? அது இல்ல ஸ்வேதா, காஃபி போடணுமான்னு. ஏன் நீங்க இந்த வீட்டு வேலைக்காரியா கேக்குறேன்? கந்தசாமி அண்ணன் இருக்காரு, அதுக்கப்புறம் முனியம்மா அக்கா இருக்காங்க, அவங்க வந்து சொல்லிப்பாங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க. வந்துட்டாங்க, காஃபியை போடணுமா டீ போடணுமான்னு. அஜய், இல்லடா, எங்க வீட்டு வேலைக்காரி வந்து காஃபி கேட்டா, காஃபி வேணுமான்னு. ஆமா ஆமா. ஐயோ. ஏயா, இன்னைக்கு என்ன சமைக்கணும்? வெஜ்ஜா நான் வெஜ்ஜா?
நாச்சி அம்மா இன்னைக்கு விரதம் இருக்காங்களாம், அதனால இன்னைக்கு வச்சு சமைக்க சொன்னாங்க. நாச்சி அம்மாக்கு, வள்ளி அம்மாக்கு, அக்ஷயா அம்மாக்கு இவங்க 3 பேருக்கும் வச்சு சமைச்சிட்டு சிக்கனை நம்ம ஸ்வேதா அம்மாக்கு சமைச்சிடுவோம்.
ஏயா, கொஞ்சமாச்சும் உனக்கு மண்டையில அறிவு இருக்கா?
ஏன் முனியம்மா இப்ப எதுக்கு என்ன திட்டுற?
வீட்ல விரதம் இருக்கு, இந்த நேரம் போயிட்டு அந்த ஸ்வேதாக்கு போயிட்டு நான்வெஜ் சமைக்கிறேன்னு சொல்ற?
நான் என்னடி பண்ணுவேன், நாச்சியார் அம்மா தான் அப்படி சொன்னாங்க.
அந்த ஸ்வேதா பொண்ணுக்கு கொஞ்சமாச்சும் மண்டையில அறிவு இருக்கானே தெரியல.
இங்க வந்துட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க? புத்தி கித்தி கெட்டுட்டா உனக்கு?
நான் சரியாதாங்க பேசுறேன். நாச்சி அம்மா யாரு? தான் தங்கச்சி அபிராமி அம்மாக்காக தான் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு இங்க வந்து இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து வள்ளியையும் அக்ஷயாவையும் ஸ்வேதாவையும் இந்த 3 பேரையும் அவங்க தான் வளர்த்தாங்க. அதுல வள்ளி அம்மாக்கு அபிராமி அம்மா மேல வெறுப்பு. அதனால சின்ன வயசுல இருந்து நாச்சி அம்மா தான் தான் அம்மான்னு நினைச்சு அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்காங்க. அக்ஷயா அம்மா தங்கமானவங்க, வீட்டுக்கு மூத்த மக அப்படின்ற முறையில நமக்கு உதவி செய்யறாங்க, நல்லவங்க. ஆனா இந்த ஸ்வேதா அப்படியாவா இருக்கா? நம்மள அவ மனுஷங்களை கூட மதிச்சதில்ல. பத்தாததுக்கு இந்த வீட்டுக்கு அதிபதியா இருக்கிற அபிராமி அம்மாவை கூட அவ மதிச்சதே இல்ல. அது மட்டும் இல்லாம நாச்சியார் அம்மாக்கே நம்ம நிலைதான், அவங்கள கூட அந்த ஸ்வேதா மதிச்சதே இல்ல. அவ கொஞ்சம் கட்டுப்படுறதுக்கு யாருக்குதான் அக்ஷயா அம்மாக்கு மட்டும்தான் அந்த ஸ்வேதா கட்டுப்படுவா.
அத சொல்லு. இந்த வீட்டுல நம்ம இருக்கணும்னா இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
இந்த வீட்டுல அந்த ஸ்வேதாவை தவிர மத்தவங்க எல்லாருமே தங்கமானவங்க. அதுல நம்ம அக்ஷயா அம்மா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. அப்படிப்பட்ட பொண்ணு எனக்கே கிடைக்காதான்னு எவ்வளவு வாட்டி ஏங்கி இருக்கேன் தெரியுமா?
ஆமா, ரொம்ப நல்லவங்க.
ஏய், நாச்சியார் அம்மா வராங்க.
வாங்கம்மா.
ஆ கந்தசாமி.
சொல்லுங்கம்மா.
ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃபிஷ்ஷில் எடுத்து ஒரு வறுவல் செஞ்சிரு, ஸ்வேதா சாப்பிட்டுப்பா. எங்களுக்கு வேற பாத்திரத்தில் ஒரு வெஜிடேரியன் ஐட்டமாக செஞ்சு போடு. ஏன்னா நான் விரதம் இருக்கிறேன், அதனால தான். ஏமா, மத்தவங்க எல்லாரும் வெஜிடேரியன் தானே சாப்பிடுறாங்க, ஏன் இந்த ஸ்வேதா அம்மா நான்வெஜ் சாப்பிடுறாங்க?
ஏ முனியம்மா, வாய முடிக்கிட்டு இரு. எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க?
கந்தசாமி.
என்னம்மா?
விடு, அவ கேட்கட்டும். அவளோட மனசுல பட்டது தானே அவ கேட்கறா, விடு. உனக்கே தெரியும் ஸ்வேதாவை பத்தி, ஒண்ணுன்னா பத்துன்பா. அவகிட்ட மல்லு கட்டுறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. அதனால தான் அந்த தலைவலியே வேண்டாம். நீ அவளுக்கு நான்வெஜ் சமைச்சிடு. எனக்கும் வள்ளிக்கும் அக்ஷயாவுக்கும் நீ வெஜிடேரியனே சம.
ஆ சரிம்மா. மண்டைக்கு வெளியிலையாடி உனக்கு?
ஏங்க, நான் சரியா தான் கேட்டேன். போய் வேலையை பாருங்க போங்க. நான் அந்த கருவாய்க்கு ஃபிஷ் செஞ்சு தொலைறேன்.
உன்னா திருத்தவே முடியாது முனியம்மா.
அண்ணே.
ஏ அக்ஷயா கண்ணு, வாமா.
என்ன கந்தசாமி என்ன, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு உங்களை எல்லாருக்கும் வெஜ்ஜு பண்ணலான்னு இருக்கேன். அதனால கடையில போயிட்டு சைவ அரிசி வாங்கிட்டு வந்தேன். அதை வறுவல் செஞ்சுட்டு உங்க தங்கச்சிக்கு ஃபிஷ் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன்.
இது யார் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இந்த ஸ்வேதாவெல்லாம் திருத்தவே முடியாது.
அது ஒரு வகையில உண்மைதான். இல்ல, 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 இல்ல.
வாயை விட்டுட்டா.
விடுங்க அண்ணே, அவங்க மனசுல பட்டது சொல்றாங்க.
நீங்களும் இவ்ளோ தங்கமா இருக்கீங்க, வள்ளி அம்மா அவ்வளோ தங்கமா இருக்காங்க. ஆனா ஏன் தான் இந்த ஸ்வேதா அம்மா இப்படி இருக்காங்களேன்னு எனக்கே தெரியல.
கூடிய சீக்கிரமா அவ மாறுவான்ற நம்பிக்கை இருக்கு முனியம்மா.
அந்த நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன். பாப்போம்.
சரி, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம போய் வேலையை செய்.
கொஞ்சம் பேசுனா உனக்கு பொறுக்காதே.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டிக்காதீங்க.
இந்த மனுஷனை என்ன சொல்றதுனே தெரியல அக்ஷயாமா.
சரி, காய்கறினா கொடுங்க, நான் வெட்டுறேன்.
ஐயோ, நீங்க எதுக்குமா இந்த வேலை பார்த்துக்கிட்டு? அதுக்கு தான் நாங்க இருக்கணும், நாங்க பாக்குறோம்.
என்ன நீங்க இந்த குடும்பத்துல ஒருத்தவங்க, நீங்க ரெண்டு பேரும். இதுல என்ன இருக்கு? உறவுக்கு உறவு உதவி செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. காய்கறியெல்லாம் தாங்க.
வேண்டாமா, நாங்களே இதெல்லாம் செஞ்சுக்கிறோம். நீங்க வெறும் உட்கார்ந்துட்டு மட்டும் இருங்க.
கந்தசாமி.
சரி சரி.